இப்போ இந்த இடத்துல வந்து இது கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டருக்குள்ளே தான் வரும். இதுக்குள்ளால போயிட்டு அங்காள பக்கத்தால் வாரது. இது ஏன் வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்? கச்சேரி பழைய பொங்கால் நிற்கிறோம். ஏன் இங்கே வந்தாங்க அப்போ தான் இன்றைக்கு சர்வதேச சுற்றாடல் தினத்தை முன்னிட்டு இங்கே வந்து மரக்கன்றுகள் நடினம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே 500க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை அரசாங்க அதிகாரிகள் நடிகினம். அது மட்டும் இல்லை, இங்கே நாங்கள் வந்தால் தான் எங்களுக்கு தெரியும், இங்கே விடுதலை புலிகளால் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்ற ரெண்டு பங்கர்கள் இருக்குன்னா அதில் ஒன்று வந்து முற்றாக அழிக்கப்பட்டு ஒன்று வந்து அப்படியே இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதையும் இந்த காணொலியில் காட்டுகிறேன். நீங்கள் பாருங்கள் முழுமையாக. இப்படியே காணொலியை திறந்து பார்ப்போம் இங்கே என்ன நடக்குதுன்றதை. இப்படி இதால் போய் அங்காள பக்கத்தில் போகலாம். இது இன்றைக்கு மட்டும்தான் எடுக்கலாம் நினைக்கிறேன். ஏனெண்டா இதில் வீடியோ எடுப்பது தடை செய்யப்பட்டுள்ளது இதில் போட்டு கிடக்குது. இதால் போய் இப்படி சுற்றி கொண்டு தான் அந்த இடத்துக்கு போகணும்.
ஒரு கையில் லொக்கேஷன் ஒரு கையில் அடிக்க சொல்லு. பேர்களை சேவ் பண்ண சொல்லு. நாங்கள்
எல்லாரும் மரங்களை நண்டுட்டு இப்போ தங்களோட கடமைக்கு செய்வதற்கு போக தயாராக இருக்கணும்.
அனைத்து உத்தியோகத்தர்களும் கிளை ரீதியாக நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதிபர் நாமம் சூட்டப்பட்ட போது அப்போது முதலாவது அரசாங்க அதிபராகவும் இந்த மாவட்டத்திலே கடமையாற்றி இந்த காணியினை அவர் தன்னுடைய சொந்த நிதியிலே கொள்வனவு செய்து மரங்களை நாட்டி இந்த காணியை ஒரு சுற்றுச்சூழல் ஏற்பாட்டுக்குரிய வகையிலே பராமரிப்பதற்குரிய ஏற்பாட்டை மேற்கொண்டிருந்தார். இந்த காணி தற்போது நேற்றைய தினம் அல்லது இப்போ கடந்த ஒரு வாரங்களாக எங்களாலே பல்வேறுபட்ட நிதி நெருக்கடிகளுக்கு மத்தியிலே துப்புரவு செய்யப்பட்டு கிங்ஸ் எலக்ட்ரானிக் நிறுவனத்தினுடைய முகாமைத்துவ பணிப்பாளர் திருவாளர் குகன் அவர்களுடைய அனுசரணையோடு நேற்று நாங்கள் இந்த இதிலே பேக்கோ பாவித்து கிடங்குகளை கிண்டி இருக்கின்றோம். அதே வேளையிலே கிரீன் லேயர் அமைப்பினுடைய சசிகுமார் அவர்கள் மூலமாக நாங்கள் இலவசமாக இந்த மரக்கன்றுகளை பெற்றிருக்கின்றோம். உண்மையிலே இந்த பிரதேசம் யாழ்ப்பாண நகரத்தை அண்டி இருக்கின்ற இந்த பிரதேசத்திலே இவ்வாறான ஒரு மரங்களோடு நிற்கின்ற போது உண்மையிலே இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே அதற்காக நாங்கள் எங்களுடைய மாவட்ட செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்களாகிய உங்கள்கிட்ட இதற்குரிய பொறுப்பை தந்திருக்கின்றோம். ஏனென்றால் இந்த ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட இருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் உங்களுடைய இதிலே கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்வதோடு, நாங்கள் வாழுகின்ற காலத்திலே ஏதாவது ஒரு நல்ல விடயங்களை செய்வதாக இருந்தால் இவ்வாறான நல்ல விடயங்களை செய்வதன் மூலம் இந்த சமூகத்திற்கு ஏதாவது நல்ல விடயங்களை ஆற்றுப்படுத்தலாம். ஆகவே அந்த வகையிலே நாங்கள் ஒரு மாவட்ட செயலகத்துடைய உத்தியோகத்தர்கள் கிட்டத்தட்ட இன்றைக்கு 200 250 மரக்கன்றுகளை நடக்கூடிய நிலைமை இருக்கின்றது. ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு உத்தியோகத்தர்கள் ஒவ்வொரு மரக்கன்றுகளையும் நீங்கள் பொறுப்பெடுத்து நட்டுக்கொள்வதன் மூலமும் தொடர்ந்து அவற்றை பராமரிப்பதன் மூலமும் நீங்கள் இந்த சமூகத்திற்கு ஆற்றக்கூடிய சேவையை சிறப்பாக முறையிலே மேற்கொள்ள முடியும். ஆகவே அந்த வகையிலே நீங்கள் உங்களுக்கு வசதியான நேரத்திலே அதற்குரிய நீரை பாய்ச்சி இந்த கன்றுகளை சரியான முறையில் ஒரு குறிக்கப்பட்ட காலத்திற்கு பராமரிப்பதன் மூலம் அது பின்னர் ஏற்படுகின்ற எங்களுடைய மழை காலத்தை தொடர்ந்து அது தானாகவே வளரக்கூடிய நிலைமை ஏற்படும். ஆகவே அந்த வகையிலே அனைத்து உத்தியோகத்தர்களும் மாவட்ட செயலகத்தின் அனைத்து உத்தியோகத்தர்களும் இன்று ஒன்று கூடியிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் இருவர் ஒரு மரக்கன்றை பொறுப்படுத்தி நட்டுக்கொள்வதன் மூலம் அந்த மரக்கன்றை சரியான முறையிலே பராமரிப்பதற்கு நீங்களே பொறுப்பாக அதை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இது எந்த விதமான வேறுபாடுகளும் அற்ற முறையிலே அனைவரும் உங்களுடைய வசதிக்கு தக்க வகையிலே அதற்குரிய நீரை பாய்ச்சி அந்த
அது உமிதான் உலுருமா? அது உமிதான். அப்படியே நடக்குள்ள.
மேலே இருக்கிற மண்ணை தட்டு.
இனி அந்த எல்லா
கட்டி எடுத்து
இல்ல, இல்ல, அது பிரச்சனை இல்லை. தென்னை நிமிரும்.
அங்கே
இந்த இடத்துல முழு அதிகாரிகளும் இப்போ மரம் பசுமை புரட்சி வாரத்தை முன்னிட்டு மரங்களை நட்டு கொண்டிருக்கணும். தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தோம்னா கச்சேரியில் நிற்கிறோம். கச்சேரி பழைய பூங்கால ஏன் வந்து நாங்கள் பார்த்தா இன்றைய பசுமை புரட்சி வாரத்தை முன்னிட்டு இங்கே வந்து அந்த வகையில் நாங்கள் இப்போ பார்த்தோம்னா இங்கே வந்து பதுங்கு தளம் ஒன்று இருக்குது. அதைத்தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க இப்படி ஒன்று காட்டுறது எப்படி இருக்குன்னு. இது எந்த காலத்து பங்கரன்னு தெரியாது பதுங்கு தளம். இதே மாதிரி ஒன்று தான் புதுக்குடியிருப்பில் இருந்தது. இப்போ இந்த இடத்துல வந்து இது கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டருக்குள்ளே தான் வரும். இதுக்குள்ளால போயிட்டு அங்காள பக்கத்தால் வாரது. இது ஏன் இந்த இடத்துல இருக்குதுன்றது தெரியலை. இது வந்து அரசாங்கத்தால் கட்டப்பட்டதோ இல்லாட்டி இராணுவத்தால் கட்டப்பட்டதோன்னு தெரியலை. இப்போ நான் அதால் வந்து இதால் ஒன்றே காட்டுறேன் பாருங்க.
இப்போ அந்த பக்கத்தில் காட்டினா இந்த பக்கத்தில் காட்டுறேன் பாருங்க. இதுக்குள்ள போய் அப்படியே அங்காள பக்கத்தில் வாரதான் இந்த பங்கர். இந்த பங்கரை பார்த்தீங்கன்னா என்னண்டு இது உடைக்காமல் இந்த இடத்துல இருக்கான்னு தெரியல. என்ன இதெல்லாம் உடைச்சிருப்பினம் என்றால் யாழ்ப்பாண நகரப்பகுதியில் இருக்கிறதால. இப்போ எல்லாரும் வந்து இந்த இடத்த மரக்கன்றுகள் நட வழுக்கிட்டனர். எல்லாருமே பரவி பரவி மரங்கள் நட வழுக்கிட்டுனா கிட்டத்தட்ட இதில் 500 மரக்கன்றுகள் இன்றைக்கு நடப்படுகிறது இந்த பழைய பூங்கால.
படத்தை அங்கே அனுப்பணும். படத்தை பூரா ஆகிட்டு வேண்டும். இல்லை, ஜிபிஎஸ்.
சர்வதேச சுற்றுச்சூழல் வாரத்தையொட்டி இன்றைய தினம் எங்களுடைய இந்த பழைய பூங்கா வளாகத்திலே நாங்கள் மாவட்ட செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கிட்டத்தட்ட 250 மரக்கன்றுகளை நாங்கள் இன்று நடுவதற்குரிய ஏற்பாடுகள் செய்திருக்கின்றோம். இந்த மாவட்ட செயலகத்தினுடைய இந்த பழைய பூங்கா வளாகமானது யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய முதலாவது அரசாங்க அதிபர் டைக் அவர்களாலே 27 ஏக்கர் காணிகள் கொள்வனை செய்யப்பட்டு அரசாங்க அதிபருடைய பராமரிப்பிலே வழங்கப்பட்டிருக்கின்றது. அவருடைய காலத்திலே இதிலே பல மரங்கள் நாட்டப்பட்டிருக்கின்றன. நாங்கள் எங்களுடைய உத்தியோகத்தர்கள் இன்று இந்த சர்வதேச சுற்றுலா தினத்தையொட்டி இந்த பழைய பூங்கா வளாகத்திலே முழுமையாக இந்த மரநடுகை கிட்டத்தட்ட ஒரு 1000 மரக்கன்றுகளை நடுவதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம். இதனை பராமரிப்பதற்குரிய பொறுப்பும் அந்தந்த நடுகின்ற உத்தியோகத்தர்களுக்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மாவட்டத்தினுடைய இல்லை இந்த நகர பகுதியில் அமைந்திருக்கின்ற இந்த பழைய பூங்காவினுடைய வளாகம் முழுமையான மரக்கன்றுகளாலே நடுவதற்குரிய ஏற்பாடுகள் எங்களால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் இந்த பிரதேசத்தினுடைய சுற்றுச்சூழலை நல்ல முறையிலே பேணுவதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்ள முடியும். அந்த வகையிலே இன்று இதற்கு அனுசரணையாளர்கள் எங்களுக்கு இதுக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கிறார்கள். அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை கூறிக்கொண்டு நாங்கள் நடுகின்ற இந்த மரங்களை நிச்சயமாக பராமரிப்போம் என்பதனையும் இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்கின்றோம்.
இதில் எல்லாருமே வந்து இங்கே தங்களோட கடமையில் செய்துருக்க மரங்களை நட்டு கொண்டிருக்கணும் ஃபுல்லாகவே.
இப்போ இந்த பங்கருக்குள்ள வந்தால் இப்படியே வந்து இதுக்குள்ளால போய் அங்காள பக்கத்தில் வரக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்து இந்த இடத்துல வவ்வால் எல்லாம் நிற்குது. ஆனால் இதில் வந்து கல் வச்சு அடைச்சி கிடக்குது, அங்காள பக்கத்தில் வரக்கூடாத மாதிரி. ஆனால் இதில் உடைச்சி மிதிக்கிற மாதிரி இதுக்குள்ள போய் இப்படி அங்காள பக்கத்தில் வரலாம்.